ஹாய் விவசாய சொந்தங்களே, நான் உங்கள் விவசாயி கார்த்தி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எது பற்றி பேச போகிறோம்னா, கோழி வளர்ப்பை பற்றி தாங்க பேச போகிறோம். கோழி வளர்ப்பை பற்றி ஒரு அண்ணன் கேட்டிருந்தாங்க. இன்குபேட்டர் கோழி மூலியமாக வைக்கிறது தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். இன்குபேட்டரில் வைக்கிறதெல்லாம் வந்து பெரும் பெரும் பண்ணைகளுக்கு அது நல்ல விஷயமா அமையும். நம்ம வந்து விவசாயி வந்து ஒரு 20 கோழி இல்லை ஒரு 30 கோழி வளர்க்குறவங்களுக்கு கோழி மூலியமாக தான் நம்ம வளர்க்க முடியும். ஏன்னா கோழி மூலியமாக வளர்த்தா மட்டும்தான் பொட்டைப்புறாந்து, கீரி புள்ள, ராஜாளி இதை மூணுத்தையும் இதை சமாளித்து கோழி இதோடைய பிள்ளைய வந்து வளர்க்கும் நல்லா. அப்படி இல்லைன்னா இதை வந்து சீச்சு கொடுக்கணும். இது பிள்ளைங்களுக்கு வந்து சீச்சு கொடுத்தா தான் அந்த குப்பை கூலி இதாட்டம் எருவு இதாட்டம் இடங்கள்லாம் போய் அது சீச்சு கொடுத்து அது வளர்ப்பை வந்து நல்ல முறையாக வளர்த்தாதான் இதோடைய பிள்ளைங்க வந்து சீக்கிரமாக கோழி குஞ்சு அதிகமாக பெருக்கும். நம்ம பாட்டே இன்குபேட்டரில் வச்சுட்டு நம்ம அதுக்கு நம்ம கம்பு வாங்கி போடணும், அரிசி வாங்கி போடணும், இதையும் நம்ம எல்லாம் போட்டு தான் ஆகணும். இருந்தாலுமே நம்ம வந்து அந்த வளர்ப்பு வேற, இந்த வளர்ப்பு வேறங்க. சீக்கிரமாக வளர்ந்துரும். ஏன்னா 7 நாளில் ஒரு நான் கண்ணு பாருங்க, இது ஒரு விதமான கோழி எல்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த தடுப்பூசிலாம் வந்து எல்லாருமே எல்லா காலத்திட்டத்துலேயும் ஒரு ஒரு ஞாபகத்தில் இருப்போம். ஞாபகம் மூட்டும் வழியாக தான் இந்த முகநூல் வழியாக நான் எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கேன்.